பொன்னி சீரியல் இன்னைக்கான எபிசோடில் பவானி வந்து சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமையல் கட்டுக்கு வராங்க. இனிமேல் சமைச்சா டைம் ஆயிரும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைம் கரெக்டாக சுந்தரமும் வராங்க. சாப்பாடெல்லாம் இருக்குல்ல, வேற எதுக்கு சமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே அதெல்லாம் அவ சமைச்சது, அது எதுக்கு நம்மளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் உள்ள காய்கறி தான் யூஸ் பண்ணுறா, அரிசி தான் யூஸ் பண்ணுறா, வேற என்ன அந்த சாப்பாடை நம்ம சாப்பிடலாம் அப்படின்ட்டு ஒன்றும் பிரச்சனையாகாதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க பவானி. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, எனக்கு ஒரு ஃபோன் வருது, நான் போய் பேசிட்டு வரேன், நீ அதை எடுத்து வை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கரெக்டாக பவானியை வந்து சிவானி கூப்பிட்டுறாங்க. அப்போ பவானியும் போயிடுறாங்க. பொன்னி வந்து அந்த சாப்பாடுக்கு வந்து தண்ணி ஊற்றிடுறாங்க. அடுத்தது பவானி வந்து பார்க்குறாங்க, சாப்பாடுக்கு யார் தண்ணி ஊற்றுனது அப்படின்னு சொல்லி டென்ஷனாக கத்துறாங்க. அப்போ நாங்கள் தாம்மா கஞ்சி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டோம், அதனால தான் அவள் தண்ணி ஊற்றிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியும் வர்றாங்க. எதுக்கடி சாப்பாடுக்கு தண்ணி ஊற்றுன அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே, நீங்கள் தான் என்னோட சாப்பாடை சாப்பிட மாட்டீங்க, வேஸ்ட் ஆயிரும் தான் மாமாவும் சண்முக மாமாவும் கஞ்சி சாப்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க, அதனால தான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் பவானி வந்து ரொம்ப டென்ஷனாகவே இருக்காங்க. அடுத்த சீனில் பொன்னி வந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ ரொம்ப கொசுக்கடியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து சக்தி பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த குடிசையை சுற்றி வந்து நெட்டை கட்டி விட்டுறாரு. காலையில் வந்து பொன்னி எந்திக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சக்தி வந்து அந்த நெட்டை எடுத்துட்டு ஓடிடுறாரு. அவள் பார்த்தானா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி வந்து கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. எனக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குதோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அங்கே ஒரு கப்புள் வராங்க. அவங்க ரெண்டு பேருமே மாலை மாத்துறாங்க. அதை பார்த்த உடனே சக்தியும் பொன்னியும் மாலை மாத்துனது எல்லாமே ஞாபகம் வருது. ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பாட்டி வராங்க. என் பொ பேத்திக்கு வந்து காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும்னு கேட்டேன்லாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பணத்தை கொடுக்குறாங்க. இது என்னோட சேவிங்ஸ் தான் பாட்டி, நீங்கள் மெதுவாக தந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பொன்னி வந்து கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஆகுது அப்படின்னு கிளம்ப போகிறாங்க. அப்போ பொன்னிக்கு வந்து தலை சுத்தல் மாதிரி இருக்குது. என்னாச்சு நம்மளுக்கு தலை சுற்றிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அந்த படியிலே இருக்காங்க. ரொம்ப டைம் ஆயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கடைக்கும் போகிறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.